வணக்கம். 25 ஆண்டுகள் களங்கம் இன்றி சிறப்பாக பணிபுரிந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் சான்றிதழ் வழங்கி பாராட்டினார்கள். இனி விரிவான செய்திகள். தமிழக காவல்துறையில் எவ்வித களங்கமும் இன்றி 25 ஆண்டுகள் சிறப்பாக பணிபுரியும் காவல்துறை அதிகாரிகளுக்கு தமிழக அரசால் நற்சான்றிதழ் மற்றும் பண வெகுமதி அளிக்கப்படுகிறது. அதன்படி அரியலூர் மாவட்டத்தில் 1997 பேட்சில் இரண்டாம் நிலை காவலராக பணியில் சேர்ந்து 25 ஆண்டுகள் எவ்வித களங்கமும் இன்றி சிறப்பாக பணிபுரிந்து பதவி உயர்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் 19 பேரை இன்று அரியலூர் மாவட்ட காவல் அலுவலகத்தில் நேரில் வரவழைத்து அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் தீபக் சிவாச் IPS அவர்கள் நற்சான்றிதழ் மற்றும் பண வெகுமதி அளித்து பாராட்டினார்கள். இதனைத் தொடர்ந்து அரியலூர் மாவட்ட காவல்துறையில் பணிபுரியும் காவலர்களின் வாரிசுகள் 10 பேருக்கு உயர்கல்வி பயில்வதற்கு தமிழக அரசால் வழங்கப்படும் சிறப்பு ஊக்கத்தொகையினை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் வழங்கினார். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.